அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா திங்கட்கிழமை, திங்கட்கிழமையோடு வரக்கூடிய சோமவாத அமாவாசை தினம் வருகிறது. அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புனிதமான திதியாக கருதப்படக்கூடிய அமாவாசை தினத்தில் நாம் நம்முடைய முன்னோர்களை நினைவு கூர்வது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்காகவும் நம்மளுடைய பித்ருக்களினுடைய வழிபாட்டிற்காகவும் இறந்தவர்களை நினைவு கூர்வதற்காகவும் நாம் எடுக்கக்கூடிய ஒரு நாள். அவர்களுக்காக நாம் விரத வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய தான தர்மங்கள், தர்ப்பணங்கள், திதி கொடுக்கக்கூடிய ஒரு புனிதமான நாளாக அமாவாசை கருதப்படுது. இந்த அமாவாசை தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன்னா பெரும்பாலும் பார்க்கும் பொழுது அமாவாசை திதி வந்து அதிசக்தி பெற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இப்படி அதிசக்தி பெற்ற இந்த நாளில் நாம் பித்ருக்களினுடைய வழிபாட்டையும், அப்படி இல்லைன்னா இறை வழிபாடு இறை வழிபாடுகளான குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு போன்ற இறை வழிபாட்டையும் ஒரு சிலர் மேற்கொள்வாங்க. அதிலும் திங்கட்கிழமை அப்படிங்கிறது வந்து சிவபெருமானுக்கு உரிய ஒரு கிழமை. சிவபெருமானுக்குரிய கிழமையில அமாவாசை திதி வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு மிக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுக்குரிய இந்த திதி நாட்களில், சிவபெருமானுக்குரிய கிழமைகளில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது வந்து மேலும் வந்து அதீத வல்லமை பெற்றதாகவும் அதி அற்புதம் நிறைந்த ஒரு நாளாகவும் கருதப்படுது. இந்த நாளில் கிரக நிலைகளில் வந்து ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்வது முக்கியத்துவம் வாய்ந்தது மட்டும் கிடையாது, பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியில் உங்களை பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் பார்க்கும் பொழுது அது வந்து நன்மையான பலன்களையும் கொடுக்கலாம், இல்லை தீமையான பலன்களையும் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு கலவையான பலன்களையும் அது கொடுக்கலாம். அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அதிலும் குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த காலம் வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் என்ன மாதிரியான பலன்கள் அவங்களுக்கு வந்து கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்றைக்கி நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த அமாவாசை திதியன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு வந்து ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலேயுமே நன்மை தீமை அப்படின்னு கலந்தவாறே இருக்கும். செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு மாதம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய அனைத்து நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதீத ந நன்மைகள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எல்லா விஷயத்துலேயுமே நன்மை தீமை இரண்டுமே கலந்தவாறே இருக்கும். ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்னெடுக்கிறீங்க, ஒரு முயற்சிகளை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னா அதில் சிறு தடைகள் ஏற்படலாம். அதன் பிறகு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிறைய அமையப்பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலத்தில் வந்து உங்களுடைய பணியிடச் சூழல், குடும்ப சூழல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாகவும் இருக்கலாம். திடீர் பிரச்சனைகள் உருவாகலாம், திடீர் கருத்து வேறுபாடுகள் எழலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன சஞ்சலங்கள், சின்ன சின்ன சிரமங்களை வந்து நீங்கள் உங்களுடைய உத்தியோகத்திலையும் நீங்கள் பணிபுரியக்கூடிய இடத்துலையும் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையிலையும் நீங்கள் சந்திக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். செப்டம்பர் இரண்டாம் தேதிக்கு பிறகு உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து அதி அற்புதம் வாய்ந்த ஒரு காலமாக இருக்க பெறப்போகிறது. அவர்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். பெண்களுக்கு விருப்பமான ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. வெளி விஷயத்தில், வெளி நபர்களிடத்தில் வந்து அதீத அளவில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதுதான் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை உருவாக்கும். மற்றபடி பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. அதே மாதிரி மாணவர்கள் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு வந்து இந்த காலத்தில் நல்ல படிப்பு இருக்கும். அவர்கள் வந்து தேர்வுகளில் அதிக தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா தேர்வுகளில் மட்டும் கிடையாது, உங்களுடைய ஆசிரியர்கள் பெற்றோர்களினுடைய முழு ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. சக மாணவர்கள் வந்து உங்ககிட்ட அன்பாக ஆதரவாக நடந்து கொள்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்கிறீர்கள் அப்படின்னா அதில் வெற்றி வாகை சூடுவீங்க. இல்லை வந்து தேர்வுகள், அதாவது அரசு அரசு சம்பந்தமான போட்டித் தேர்வுகளில் நீங்கள் பங்கேற்கிறீங்க, இல்லை ஏதேனும் ஒரு போட்டித் தேர்வுகளில் நீங்கள் பங்கேற்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வந்து கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு அதி அற்புதம் வாய்ந்த காலமாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையும் சிலருக்கு உருவாக தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாகவும் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
சுற்றுவட்டாரத்தில் நல்ல புகழும் கௌரவமும் உண்டாக பெறும். சிலருக்கு குழந்தைகள் மூலமாக தொல்லையும் அவமானங்கள் கூட ஏற்படலாம். தொலை தூர பயணங்களால் நன்மைகள் உருவாக செய்யும். தந்தை வழி உறவுகள் உதவி செய்வாங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. விருந்தினர் வருகையால் மனமகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டால் செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். கல்வியில் வெற்றி பெற கடினமாக கவனமாக படிக்க வேண்டியது முக்கியம். உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அரசாங்கத்துறைகள் மூலமாக எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். இடைவிடாத கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படத்தான் செய்யும். அரசு வகையில் கட்ட வேண்டிய அனைத்தையும் கட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று. கட்ட வேண்டிய தீர்வைகள், வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கும் தேவையான பண உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. பெண்களால் லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்பம் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் உயர்வுகள் ஏற்படும். தொலைதூர செய்திகள் வர இல்லத்தில் மகிழ்ச்சி பெருகும். போட்டி தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிட்டும். சில நேரங்களில் ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளிடம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. சிலருக்கு புது புது பதவிகளும் அதனால் வருவாய் பெருக்கமும் ஏற்படும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்கும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பிருக்கிறதுனால சமாதானமாக போவது சிறப்பு. உங்கள் உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கலாம். உங்களுக்கு மிக்க உங்களுக்கு வந்து அனுகூலமான ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். சுப செய்திகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்தபடி தன வரவும் உங்களுக்கு வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். நல்லூர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சியும் உண்டாகப்பெறும். பிறர் உயர்வு கண்டு பொறாமை கொள்ளாமல் இருப்பது நல்லது. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் ஏற்படலாம். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற்போல் ஆதாயமும் அதிகரிக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலமாக இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கும். சிலருக்கு திடீர் பயணங்கள் மூலமாக ஆதாயங்களும் ஏற்படலாம். புதிய கடன்கள் வாங்கி பழைய கடன்களை அடைத்து விடுவீங்க. புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். காலம் கனிந்து வரும். தட்டி கொடுத்து வேலை வாங்கினா உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க வேலையில் கை கொடுப்பாங்க.